அன்பு சாணங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கான பிப்ரவரி மாத ராசி படங்களை தான் பார்க்க போறோம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன என்னென்ன விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நமஸ்காரம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்ககிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்ட் நோட்ஸ் இருக்கு டிஆர்பி Zoology நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜெனரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நான்காம் பாதம் உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் தேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி மீனராசிக்கு அதிபதி குரு பகவான் இந்த பிப்ரவரி மாதத்துல உங்க ராசி அதிபதியான குரு பகவான் தனக்கு இரண்டாம் பாதங்கள் ல அமர்ந்திருக்கார் இரண்டாம் இடம் தன வாக்கு ஸ்தானம் அப்போ ராசி அதிபதி தனஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறதுனால குடும்பஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறதுனால வாக்குஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறதுனால உங்க எண்ணங்கள் செயல்கள் சிந்தனைகள் எல்லாமே தனம் சார்ந்த குடும்பம் சார்ந்த விஷயங்களா தான் இருக்கும் அதாவது தனத்தை எப்படி பெருக்கலாம் உங்க குடும்பத்துக்கு என்னென்ன விஷயங்கள் நல்லதான் நீங்க செய்யலாம் இந்த மாதிரி தான் உங்க எண்ணம் செயல் சிந்தனை எல்லாம் இருக்கும் ஆனாலுமே உங்க ராசியிலேயே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார் அப்போ பிரம்மாண்டமான ஒரு ஆசைய வளர்க்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும் அப்போ முடிஞ்ச வரைக்கும் அளவுக்கு அதிகமான ஆசையை வளர்த்துக்கறத தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது மனசுல ஒரு குழப்ப நிலையை உண்டாக்கும் லக்னத்துல ராகு அமர்ந்து இருக்கிறதுனால எந்த விஷயமா இருந்தாலும் முடிவு பண்றதுக்கு முன்னாடி முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு முன்னாடி இருமுறை யோசிச்சு செயல்படுறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது தனக்குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல உங்க ராசியநாதனை அமர்ந்திருக்கார் தன காரகனான குரு பகவான் தனஸ்தானத்திலேயே அமர்ந்திருக்கிறதும் அந்த தனஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் கர்ம தொழில் பத்தாம் பகவானுடைய குருடையிலே சஞ்சாரம் செய்யறார் அப்போ குரு செவ்வாயுடைய வீட்டுலையும் செவ்வாய் குருவுடைய பெற்று பரிவர்த்தனை யோகத்தோட இருக்கிறது விசேஷம் லக்னாதிபதியும் பரிவர்த்தனை பெற்று அதே மாதிரி ஒன்பதாம் இடத்து அதிபதியும் செவ்வாய் தான் பத்தாம் இடத்து அதிபதியும் உங்களுக்கு குரு தான் ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதியும் ஒன்பது பத்து அதிபதிகள் ஒருவருக்கொருவர் பரிவர்த்தனை பெற்றிருக்கிறது விசேஷம் இதனால தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல வருமானம் பெருகும் தன லாபங்கள் பெருகும் குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உண்டாக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கு சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் அதுலையும் குறிப்பா செவ்வாய் சகோதர காரகிறதுனால சகோதர சகோதரிகளுக்கு சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு உதவிகள் செய்யக்கூடிய அமைப்பு இதையெல்லாம் கொடுக்கும் அதே மாதிரி லாபாதிபதியான அந்த சனி பகவான் விரயமோற்ற ஸ்தானத்துல இருக்கிறதுனால நிறைய செலவுகளையும் சுப செலவுகளையும் செய்யக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உண்டாக்கும் சுபகாரியங்கள் சுப செலவுகள் அதிகரிக்கும் முடிஞ்ச வரைக்கும் வீண் விரய செலவுகள் வந்தாலுமே அதை சுப செலவுகளா சுப விரியங்களா மாத்திக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்து அதிபதி கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்துல அமர்ந்து இந்த ராசி அதிபதியுடைய பார்வையும் பெற்றிருக்கிறது நல்ல தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் நண்பர்களால அனுகூலங்கள் ஆதாயங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும் இரண்டாம் பாவகமான தனக்குடும்ப வாக்குஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவானும் மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானாதிபதி சுக்கரனும் இணைந்து கர்ம தொழில் ஸ்தானம் பத்தாம் தாமகத்துல பிருகமங்கல யோகத்தோடு இருக்கிறது சிறப்பு இதனால நல்ல வருமானம் பெருகும் உங்களுக்கு இதனால கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் யூடியூப் இந்த மாதிரி கம்யூனிகேஷன் சார்ந்த துறைகளில் நெட்ஒர்க் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு அனுகூலங்கள் வருமானம் பெருகக்கூடிய அமைப்பு நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பு உண்டாகும் சுக்கரன் தொழில் இருந்து குரு பகவானுடைய பார்வையும் பெற்றிருக்கும் காரணத்தினால பெரிய மனிதர்களுடைய துணையோட அனுகூலங்கள் உண்டாகும் பெரியோர்களுடைய ஆசிர்வாதங்கள் கிடைக்கும் கலைத்துறையில் இருக்கும் மீனராசி அன்பர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் அது மூலம் உங்க பெயர் புகழ் மேலோங்க கூடிய அமைப்பு உண்டாகும் செவ்வாய் காரகத்தும் வரக்கூடிய தொழில இருக்கவங்களுக்கு பூமி காரகன் செவ்வாய் தைரிய வீரிய காரகன் செவ்வாய் அப்போ விளையாட்டு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு நிலம் சார்ந்த கட்டிட துறையில இருக்கவங்களுக்கும் அதே மாதிரி விவசாயம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் அனுகூலங்கள் சாதகங்கள் அதிகரிக்கும் மருத்துவ துறையில இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு நல்ல பெயர் புகழ் மேலோங்கக்கூடிய அமைப்பு உண்டாகும் சுகத்தாயார் ஸ்தானம் நான்காம் பாவகத்ததிபதி அந்த புதன் பகவான் லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்துல ஆறாம் பாவகாதிபதியான சூரியன் சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால நிலம் வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கும் கடல் இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு கிடைக்கும் கடல் மூலமா நீங்க வீடு வாங்கறது இடம் வாங்கறது இது மாதிரியான அமைப்பு கொடுக்கும் சிலருக்கு பழைய வண்டி வாகனங்களை வித்துட்டு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் ஏன்னா சூரியன் புதன் இணைந்து புதாதித்ய யோகத்தோடு இருக்கிறதுனால அரசு மற்றும் அரசு சார்ந்த துறையில இருக்கக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு அனுகூலங்கள் உண்டாகும் அரசியல்வாதிகளுக்கு நல்ல அனுகூலங்கள் முன்னேற்றத்தை உண்டாகும் அரசாங்க தேர்வு எழுதி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் அரசு உத்தியோகம் கிடைக்கும் அரசு இடமாற்றம் எதிர்பார்க்கிறவங்களுக்கும் ப்ரமோஷன் பதவி உயர்வு எதிர்பார்க்கிறவங்களுக்கும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி சாதகமான பலன்கள் நிச்சயம் கிடைக்கும் குழந்தைகளுடைய நலன் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் சிறப்பாகவே இருக்கும் குழந்தைகள் பெற்றோருடைய பெயரை நிலைநாட்டுவாங்க குழந்தைகளுக்கு நல்ல தொழில் நல்ல வேலை அமையும் அடிஷனல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் குழந்தைகள் பெற்றோர்களுடைய பேச்சை கேட்காம இருக்காங்கன்னு வருத்தப்பட்டு இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் கேட்டு நடந்துப்பாங்க குழந்தைகள் மூலமா அவங்களுக்கும் உங்க மூலமா குழந்தைகளுக்கும் அனுகூலங்கள் உண்டாகும் குரு பகவானுடைய பார்வை துணரோக சத்ரஸ்தான ஆறாம் பாவத்தின் மீது படும் காரணத்தினால இந்த ராசி அதிபதி தனக்காரகன் ஆறாம் இடத்தை பார்க்கும் காரணம் வேலையில முன்னேற்றம் இருக்கும் ஒரு சிலருக்கு வேலையே இல்லாம இருக்கீங்கன்னா கூட இந்த காலகட்டத்தில் நிச்சயமா வேலை கிடைக்கும் ஆறாம் அதிபதியான அந்த சூரியன் தேதி பிரேமோச்சான அமர்ந்து ஆறாம் இடத்தையே ஏழாம் பார்க்கிறார் இது கூடுதல் விசேஷம் ஆறாம் இடத்தை ஆறாம் அதிபதியை பார்க்கும் காரணத்தினால வேலைக்கு எதிர்பார்க்கிறவங்களுக்கு நீங்க படிச்ச மாதிரி உங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி நீங்க ஆசைப்பட்ட மாதிரி வேலை நிச்சயம் கிடைக்கும் கடன் எதிர்பார்க்கிறவங்களுக்கும் கடன் கிடைக்கும் அதிகார தோரணை இருக்கும் உங்க நிர்வாகத்திறன் கூடும் தந்தையுடைய தொழிலை எடுத்து சேரவங்களுக்கு அனுகூலங்கள் உண்டாகும் ஸ்தானமான ஏழாம் பாவகத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்யறதுனால குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் உண்டாக வாய்ப்பு இருக்கு ஆனாலுமே அந்த கேது பகவான் புதனுடைய வீட்டில் உட்கார்ந்துருக்கார் புத்திக்காரகனான புதனுடைய வீட்டில் ஞானக்காரகனான கேது பகவான் அமர்ந்திருக்கும் காரணத்தினால பெரிய அளவுல தொந்தரவுகளை வீட்டுல கொடுக்க மாட்டார் கணவன் மனைவிக்குள்ள குட்டி குட்டி சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டாலுமே ஒருவருக்கு ஒருவர் புரிஞ்சு நடந்துக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும் விட்டு கொடுத்து நடந்துகிட்டீங்கன்னா இந்த காலகட்டத்துல அனுகூலங்கள் உண்டாகும் கூட்டு தொழில் சேரவங்க இந்த காலகட்டத்துல கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது அனுசரித்து நடந்துக்கிறது பார்ட்னர் கிட்ட கோபப்படாமல் இருக்கிறது இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது அஷ்டமஸ்தானாதிபதி சுக்கர பகவான் கர்ம தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து குரு பகவானுடைய பார்வை பெற்று இருக்கார் அப்போ வேலை வலு கொஞ்சம் அதிகமாக இருக்கு வேலையில உங்க பணிக்கான அங்கீகாரம் கிடைக்கலன்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலக்கட்டத்துல நிச்சயமா உங்க பணிக்கான அங்கீகாரம் கிடைக்கும் உங்களுக்கும் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அது எப்படின்னா சுக்கர பயிற்சிக்கு பிறகு பிப்ரவரி பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு அந்த சுக்கரன் தொழில் இருந்து லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்துக்கு பயிற்சியாராள் அதுக்கு பிறகு அதாவது எட்டுக்குரியவன் லாபஸ்தானத்துக்கு செல்லும் போது திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும் லாபங்கள் பெருகும் ஷேர் மார்க்கெட்ல இருக்கவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும் பணம் கொடுத்து ரொம்ப நாளாக வராமல் லாக் ஆகிருக்கு திரும்ப கொடுக்காம இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லாம் கொடுத்த பணம் இந்த காலகட்டத்தில் திரும்ப வரும் பாகியாதிபதியான அந்த செவ்வாய் பகவான் கர்ம தொழில் தானமான பத்தாம் இருக்கும் காரணத்தினால தனக்கு இரண்டாம் இடத்துல இருக்கும் காரணத்தினால பாக்கியங்கள் கிடைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு திடீர்னு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் திருமணம் ஆகாதவங்களுக்கு திடீர் திருமண பாக்கியம் ஒரு சிலருக்கு கிடைக்கும் கேது கலத்திரஸ்தானத்துல இருந்து சின்ன சின்ன தடைகளை கொடுத்தாலுமே நிச்சயமா திருமண பாக்கியங்களும் திருமண வாய்ப்புகளையும் ஒரு சிலருக்கு கொடுக்கும் உங்கள் சுய ஜாதகத்துல நல்ல தசாபுத்தி போகுது திருமணத்துக்கான அமைப்பு இருக்குன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடி வரும் இந்த மாதத்துல பத்தாம் பாவகத்திலையும் லாபஸ்தானத்துலயும் கிரகநிலைகள் இருக்கிறதுனால தொழிலில் சில மாற்றங்களை தரக்கூடிய வாய்ப்பு உண்டு அதனால எந்த மாற்றமாக இருந்தாலும் அந்த மாற்றத்தை நீங்க ஏத்துக்கிறது உங்களுக்கு நல்லது ஒரு சிலருக்கு விரும்பிய இடமாற்றங்கள் கிடைக்கும் ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும் வேலை இல்லாதவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு வேலை கிடைக்கும் ஏன்னா லாபஸ்தானத்தில் சூரியனும் புதனும் இணைந்து புதாதித்த யோகத்தோட இருந்து செவ்வாயும் சுக்கரனும் இணைந்து மிருகமங்கல யோகத்தோட இருக்கும் அற்புதமான மாதம் நிறைய சிறப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும் லாபஸ்தானாதிபதி விரயமோட்ச ஸ்தானத்துல இருக்கிறதுனால விரயம் இருக்கும் முடிஞ்ச வரைக்கும் அந்த விரயத்தை நீங்க விரயங்களாக மாத்திக்கிறது உங்க கையில தான் இருக்கு இந்த மாதம் அமைய நீங்க செய்ய வேண்டிய கரிகாரம் கலத்திரஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்யறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்துல தொந்தரவுகள் இருக்கவங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள அன்யோன்யம் இல்லைங்கிறவங்களுக்கு கூட்டு தொழில பிரச்சனை இருக்கவங்களுக்கு ஒவ்வொரு நாளும் விநாயக பெருமான் வழிபாடு செய்யறதுனால கேது பகவானால ஏற்பட்ட தொந்தரவுகள் தடங்கல்கள் அகலும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழறக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்